Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப உனக்கெல்லாம் வீட்டில் வேலை இல்லையா, ஏன்னா வேலை செஞ்சு பழச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பாத்திரங்கள் கூட வேலை கூட கொடுங்க, நான் செய்கிறேன்னு சொல்லுவேன். அப்போ வந்து அதுக்கு அவங்க சைலண்ட்டாக போயிடுவாங்கண்ணா. வீட்டில் யார் வீட்டில் ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு திருநங்கையாக சேஞ்ச் ஆகிறோம்னா யார் வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக வீட்டோட தான் இருக்கிறேன், எங்கேயும் வெளியே போகிறதில்ல. ஃபேமிலியோட வீட்டில் நல்லா பார்த்துக்கிறாங்க. இங்கே தோழி ஆடுவேன், கதாநாயகி ஆடுவேன், சைடு கதாநாயகி ஆடுறேன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சம்யுக்தா. நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் போலூர் என்னோடய ஊர். போலூரில் ஐயம்பாளையம் என்ற கிராமம் என்னுடைய ஊர். வந்துட்டு நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷன் போயிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் ஆகுது நாடகத்துக்கு ஜாயின் பண்ணி. ஃபேமிலியில் எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. அண்ணன் இருக்கிறான், அப்பா இருக்கிறாரு, அண்ணி இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன். நான் ஃபேமிலியோடு இருக்கேன்.
ஜெயலட்சுமிக்கு வந்திருக்கிறது எப்படி இருக்கு உனக்கு? நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கா?
எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குது அந்த கம்பெனி. எந்த ஒரு குறையும் இல்லை, ஜாலியாக இருக்கிறேன். எல்லாரையும் பிடிச்சி போயிடுச்சு,
எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா ஜாலியாக இருக்கு.
எந்த ஒரு குறையும் இல்லை, ஜாலியாக இருக்கிறேன். நீ இருக்கிற வரைக்கும் என்னடி கவலை போனா சொல்லுடி. எனக்கு வந்துட்டு சின்ன புள்ளையிலேருந்தே இன்ட்ரெஸ்ட்டு, நாடகத்து மேலே ரொம்ப ஆர்வம். இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை நான் போயிட்டு சேஞ்ச் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வரணும் வரணும்னு பார்த்தேன். ஒரு இப்போ தான் ஒரு சமயம் கிடச்சிருக்கு ஜெயலட்சுமியில். இதுக்கு முன்னாடி சிவஸ்ரீ கம்பெனியில் இருந்தேன், ஃபெஷலுக்கு போயிருந்தேன். ஒரு ரெண்டு மாதம் ஆடிட்டு இருந்தேன். இப்போ ஜெயலட்சுமி வந்திருக்கேன். நான் வந்து என்னுடைய பதினெட்டு வயசுல எல்லாம் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். வீட்டில் யார் வீட்டில் ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு திருநங்கையாக சேஞ்ச் ஆகிறோம்னா யார் வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க. பேசி கொண்டு எப்படியோ சமாதானப்படுத்திட்டேன். இப்போ ரெண்டு வருஷமாக வீட்டோட தான் இருக்கிறேன், எங்கேயும் வெளியே போகிறதில்ல. ஃபேமிலியோட வீட்டில் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் உள்ள போனாவே நல்ல மரியாதை தான். வாமா வந்து சாப்பிடுமா, எல்லார் வீட்லேயும், என் வீட்டில் இல்லை, சொந்தக்கார பந்தக்கார எல்லாருமே. படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணா. ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், சேஞ்ச் ஆகிட்டேன். இப்போ நாடகத்துறைக்கு வந்திருக்கிறேன். நான் இங்கேயா இங்கே தோழி ஆடுவேன், கதாநாயகி ஆடுவேன், சைடு கதாநாயகி ஆடுறேன். அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப உனக்கெல்லாம் வீட்டில் வேலை இல்லையா, ஏன்னா வேலை செஞ்சு பழச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் எதனா வேலை எதனா எதனா கம்பெனியில் கொடுக்குறீங்களா, இல்லை ஹோட்டலோ ஏதோ ஒரு பாத்திரங்கள் கூட வேலை கூட கொடுங்க, நான் செய்கிறேன்னு சொல்லுவேன். அப்போ வந்து அதுக்கு அவங்க சைலண்ட்டாக போயிடுவாங்கண்ணா. அதுதான் மறக்க முடியாதுன்னா அதுதான். அந்த அளவுக்குலாம் என்னை யாரும் எதுவும் சொன்னதில்லை. சைலண்ட்டாக போவேன், டீசெண்டாக போயிட்டு டீசெண்டாக வந்துடுவேன் எங்கே போனாலும்.
நாடகத்துல.
நாடகத்தில் என்னை யாரும் எதுவும் சொன்னதில்லைண்ணா.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.